தந்தை இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
இயேசுவே இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
ஆவி இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
இறைவா, உம்மில் மகிழ்ந்து ஆராதிக்கின்றோம், புகழ்கின்றோம்.
என்னுடல் ஆன்மா ஆவி அனைத்தும் உன் பாதம் வைத்து பணிகின்றோம்.
உன் பாதம் வைத்து பணிகின்றோம். ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ திருத்தலத்திலே எண்ணறைந்த ஏக்கங்களோடும் கண்ணீரோடும் கடந்து வந்திருக்கிற பிள்ளைகள், வேதனையோடும் தங்கள் குடும்பங்களையும் குடும்பம் சார்ந்த பிள்ளைகளையும் உறவுகளையும் தங்களிடம் ஜெபத்திற்காக சொன்ன ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். எத்தனையோ இறை மக்கள் பல்வேறு வகையான நோய்களால் பாதிக்கப்பட்ட நிலையில் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என சொல்லியிருக்கிறார்கள். குழந்தை செல்வத்திற்காக, திருமண வரனுக்காக, வேலை வாய்ப்புக்காக எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என எத்தனையோ பிள்ளைகள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார்கள். ஆண்டவரே, யாரிடம் நாங்கள் செல்வோம்? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடம்தானே உள்ளன என உம் சீடர்களுடைய திருப்பாதத்தை பணிந்ததைப் போல என் தேவனே, என் ஆண்டவரே என உம்முடைய அருள் பாதத்திலே கெஞ்சி நிற்கிறோம். கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபிக்கிற எத்தனையோ எண்ணற்ற பிள்ளைகள், குடும்பத்தினுடைய சமாதானம் இல்லாமல் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் வேதனை நிமித்தம் அழுகுரல் எழுப்புகிற பிள்ளைகள், என் அன்பு பிள்ளைகளே, நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். நீ தனிமையாய் அழுகின்றாயோ? உன்னை பூமியிலே அழைத்தவர் நான் அல்லவா? என் அன்பு பிள்ளையை, உன்னை நான் என் தோளில் சுமப்பேன், என் நெஞ்சிலே உன்னை அரவணைத்துக் கொள்வேன் என ஆண்டவர் சொல்கிறார். என் மகனே, என் மகளே, நான் உன்னை தோளில் சுமப்பேன், என் நெஞ்சிலே அரவணைப்பேன் என ஆண்டவர் சொல்கிறார். நீ ஏன் தனிமையாக அழுது கொண்டிருக்கிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன் என ஆண்டவர் உறுதி தருகிறார். ஆண்டவரை, பலவீனமான மனது ஆண்டவரை, பல வேளைகளில் நாங்கள் பலவீனத்தால் வீழ்ந்து போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அடைக்கலத்தை நாடி வந்தாலும் பயம் மனதில் தொற்றிக் கொள்கிறது. பெரும் நோயாக இருக்குமோ, உயிர்கொல்லி நோயாக இருக்குமோ என பயத்திலே வாழ்வை இழந்து கொடுக்கிறோம். இந்த குடும்பத்தை எப்படி வழிநடத்துவேனே என தெரியாமல் பயந்து போய் நிற்கிறேன் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை எப்படி கரை சேர்ப்பேன் என கலங்கி நிற்கிறேன் ஆண்டவரே. என் பிள்ளைக்கான எதிர்காலம் எப்படி இருக்குமோ என தெரியாமல் கலங்கி நிற்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, கண்ணீரோடு அழுது ஜெபிக்கிற பிள்ளைகளை நான் உன்னை என் தோளிலே சுமப்பேன், என் மகனே நீ ஓடி வா, உன்னை என்னோடு நெஞ்சோடு அணைத்துக் கொள்வேன், உனக்கு நான் ஆறுதல் தருவேன் என்ற வாக்குறுதியை கொடுக்கிற தேவனாக, வல்லமையை கொடுக்கிற தேவனாக ஆண்டவரே, இவ்வேளையிலே பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளும் என்று உம்முடைய அருள் பாதத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம்.
தனிமையாய் அழுகின்றாயோ, அழைத்தவர் நான் அல்லவோ?
கலங்கிடாதே மகனே, எந்தன் தோளில் சுமப்பே என் மகனே. கலங்கிடாதே மகளே, எந்தன் நெஞ்சில் அணைப்பே என் மகளே.
அனைவரும் நம்பிக்கையோடு பாடுவோம்.
தனிமையாய் அழுகின்றாயோ, அழைத்தவர் நான் அல்லவோ?
என் மகனே, என் மகளே என ஆண்டவர் அழைக்கும் குரலுக்கு ஆண்டவரை கண்ணீரோடு செபிக்கிற பிள்ளைகளுடைய வேதனை உற்று பாரும் என்று இதே வேளையில் ஆண்டவர் நம்மை அரவணைத்துக் கொள்கிற கடவுளாக, ஆசி அளிக்கிற இறைவனாக இருக்கிறார்.
கலங்கிடாதே மகனே, எந்தன் தோளில் சுமப்பே என் மகனே.
நம்பிக்கையோடு நாம் செபிப்போம்.
கலங்கிடாதே மகளே, எந்தன் நெஞ்சில் அணைப்பே என் மகளே.
அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் சொல்கிறார், இன்று வரை நான் உன்னை கைவிட்டேன் என்று நினைக்கிறாயோ? உன்னுடைய வேதனையில், உன்னுடைய தனிமையில், உன்னுடைய துயரத்தில் நீ மருத்துவமனைகளுக்கும் பல்வேறு இடங்களுக்கு பயணித்தவள் உன்னை நான் வழி நடத்தி இருக்கிறேனே. என் பிள்ளையை அன்பை நீ அறிந்து கொள்வாயோ என ஆண்டவர் அழைக்கிறார். என் நேச பிள்ளையை உன்னை நான் அரவணைத்ததை மறந்து போகாதே என ஆண்டவர் சொல்கிறார். உன்னை ஒரு பொழுதுமே நான் கைவிட்டதில்லை என ஆண்டவர் உறுதி தருகிறார். என் அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரை நம் உயிரினும் மேலாக எனக்கு உயிர் கொடுத்த தேவனை உம்முடைய பாதத்தில் என்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறேன் என நாம் செபிப்போம். ஆண்டவரே, நீர் கைவிடாதவர், நீர் கருணை உள்ளவர், நீர் இரக்கம் காட்டுகிறவர். இதோ இந்த பாவியாக என் மீது இரக்கமையும் ஆண்டவரே என்று அவர் அருள் பாதத்திலே ஒப்புக் கொடுத்து நாம் ஜெபிப்போம்.
இன்று வரை உந்தன் வாழ்வில் என்றேனும் கைவிட்டேனோ? இன்று வரை உந்தன் வாழ்வில் என்றேனும் கைவிட்டேனோ? வென்று வந்தவை எல்லாம் என்னாலே என்று உணர்வாய். பின் வாழ்வை திரும்பி பார்த்தாய், என் அன்பை நன்கு அறிவாய். பின் வாழ்வை திரும்பி பார்த்தாய், என் அன்பை நன்கு அறிவாய், கலங்கிடாதே மகனே.
ஆண்டவரே, கலக்கத்தோடும் துயரோடும் வந்திருக்கிற பிள்ளைகளை ஆறுதல் படுத்தும் ஆண்டவரே.
தோளில் சுமப்பேன்
இது இந்த ஆலயத்திலே கண்ணீரோடு செபிக்கிற பிள்ளைகளை உம் நேச கரத்தினால் ஆறுதல் அளித்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று கண்ணீரோடு செபிக்கிற இந்த பிள்ளைகள் மீது உம்முடைய பரிவிரக்கத்தை பொழியும் ஆண்டவரே. ஆண்டவரே, யாருமற்ற உதவிக்காக உம்மை நாடி வந்திருக்கிற பிள்ளைகள் மீது உம்முடைய பரிவின் அன்பை பொழிவீராக. இதோ உம்முடைய குரலை கேட்டு என் ஆண்டவர் என்னை வழி நடத்தி செல்வார் நம்பிக்கையோடு வந்திருக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, இந்த நாளிலே என்னை சூழ்ந்திருக்கிற தடைகளிலிருந்து என்னை அகற்றுவீர் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, இந்த நாளிலே என்னை வாட்டுகிற நோயிலிருந்து என்னை விடுதலை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரே, இந்த நாளிலே என்னை பரிவிரக்கத்தோடு நீர் பாதுகாத்துக் கொள்வீர் என்று ஜெபிக்கிற பிள்ளைகள், இயேசுவே, உம்முடைய வல்லமையை பொழிந்து எத்தனை நோயாளர்களை நலப்படுத்தியதை போல உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளையின் தலை மீதும் கரம் வைத்து குணப்படுத்தும் ஆண்டவரே. எங்களுடைய குழந்தைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஞானத்தால் நிரப்பி அந்த குழந்தைகளை நல்ல முறையிலே படிக்கிற ஞானத்தோடு வழிநடத்த வேண்டுகிறோம் ஆண்டவரே. உயர் வாழ்வுக்காக, ஒரு வேலை வாய்ப்பிற்காக வெளிநாடு செல்வதற்குரிய தடைகள் என நினைப்பதையெல்லாம் மாற்றும் ஆண்டவரே. தடைகளை அகற்றி நீ கண்ணீரோடு உன்னுடைய பிள்ளைக்காக ஜெபிக்கிறாய், உன்னுடைய குழந்தை நீ ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறாய். இந்த திருப்பீடத்திலே இந்த நாளில் ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று ஆண்டவரே உம்முடைய பரவி பரிவி பொழிவீராக. இயேசுவே, வல்லமையோடு வழி நடத்தும் ஆண்டவரே. உம்முடைய நேசக்கரத்துடைய ஆசீர் நிறைவாக இருப்பதாக. உம்முடைய மேலான கரத்தினாலே ஆசீர்வதிக்கும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே.
இந்த
இயேசுவே, இந்த நாளிலே உம்முடைய பாதம் வந்து செபிக்கிற பிள்ளைகள் நன்மைகளால் கடந்து போகச் செய்வீராக. உம்முடைய ஆசீர்வாதங்களால் நிரப்பியருளும் ஆண்டவரே. ஆறுதலும் சமாதானமும் அளிப்பீராக. ஆமென்.
மாண்புயர் யாவரும் அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா. குறையை நீக்க விசுவாசத்தை உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூயாவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். கலங்கிடாதே மகனே, இந்தன் தோளில் சுமப்பேன் என் மகனே. கலங்கிடாதே மகளே, இந்தன் நெஞ்சில் அணைப்பேன் என் மகளே. கலங்கிடாதே மகனே, இந்தன் தோளில் சுமப்பேன் என் மகனே.